Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். சனிக்கிழமை, மாசி மாதம் 7ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, பெற்றுக்கொண்ட பணி எது? இன்றைய தியான வசனம் பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். எப்படியாவது கிறிஸ்து அறிவிக்கப்படுகிறார், அதனால் சந்தோஷப்படுகிறேன், இன்னமும் சந்தோஷப்படுவேன். தியானம். ஒரு கிராமத்திலே வாழ்ந்து வந்த முதலாளியொருவன் பலசரக்கு கடையொன்றை ஆரம்பித்து அதை நன்றாக நடத்தி வந்தான். அவனுடைய வியாபாரம் கிராம மக்களுக்கு பிரயோஜனமும் அவனுடைய வாழ்விற்கு நல்ல ஆதாரமுமாக இருந்து வந்தது. சில ஆண்டுகளுக்கு பின் அதே கிராமத்திலே வசித்து வந்த மனிதனொருவன், இந்த கிராமத்திலே வாழ்பவர்களும் இந்த கிராமத்தை கடந்து செல்லும் அந்நியர்களும் இளைப்பாரி தாகம் தீர்க்க ஒரு இடம் இல்லை என்று கண்டு ஒரு தேநீர் சிற்றுண்டி கடையை ஆரம்பித்தான். அது மிகவும் நன்றாக வளர்ந்து வருவதைக் கண்ட பலசரக்கு கடை முதலாளியானவன் எரிச்சல் அடைந்தான். தன் கடைக்கு பக்கத்திலே ஒரு சிறிய கொட்டிலை போட்டு தானும் ஓர் தேநீர் சிற்றுண்டி சாலையை ஆரம்பித்தான். தன் கடைக்கு பலசரக்கு வாங்க வரும் மனிதர்களை மற்றைய தேநீர் கடைக்கு போக வேண்டாம், என்னுடைய தேநீர் கடையிலே எல்லாம் குறைந்த விலைக்கு பெற்றுக்கொள்ளலாம் என்று மனிதர்களை குழப்பிக் கொண்டிருந்தான். நாளடைவிலே தன் கடையை பார்ப்பதா, தன் தேநீர் சாலையை பார்ப்பதா, அல்லது மற்றைய மனிதன் அவனுடைய தேநீர் கடையிலே என்ன செய்கிறான் என்று பார்ப்பதா என்று அவன் குழப்பமடைந்து போனான். நித்திய ஜீவனுக்கென்று அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகளே, இன்று சில சபைகளுடைய நிலையும் அந்த பலசரக்கு கடை முதலாளியின் நிலையைப் போலவே மாறிவிடுகின்றது. பெற்றுக்கொண்ட தாளந்தின்படி தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதை விட சபைக்கு வரும் விசுவாசிகளை எப்படியாவது தக்க வைக்க வேண்டும் என்பதே பிரதான நோக்கமாக மாறிவிடுகின்றது. தேவ ஊழியராகிய பவுலின் நாட்களிலும் சகோதரரில் அநேகர் அவருடைய சிறையிருப்பானது கிறிஸ்துவின் நிமித்தம் உண்டானது என்று அறிந்தபோது அவருடைய கட்டுக்களாலே கர்த்தருக்குள் திடன் கொண்டு பயமில்லாமல் திருவசனத்தை சொல்லும்படி அதிகமாய் துணிந்திருந்தார்கள். சிலர் பொறாமையினாலும் விரோதத்தினாலும், சிலர் நல்மனதினாலும் கிறிஸ்துவை பிரசங்கித்தார்கள். அதை கேள்விப்பட்ட ஊழியராகிய பவுலோ எரிச்சலடையவில்லை. மாறாக கிறிஸ்துவின் சுவிசேஷம் அறிவிக்கப்படுவதை குறித்து சந்தோஷம் அடைந்தார். நீங்களும் குழப்பமடையாமல் நீங்கள் பெற்றுக்கொண்ட பொறுப்பை நிறைவேற்றுங்கள். ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக பிதாவே, நான் பெற்றுக்கொண்ட பொறுப்பை நல் மனதோடும் உண்மையோடும் செய்து முடிக்கும்படி நீர் எனக்கு பெலன் தந்து உம்முடைய வார்த்தையின்படி நடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ரோமர் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம்.